ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. அரக்கோணம் நகராட்சி மாற்றுத்திறனாளி நகரமன்ற உறுப்பினர் பதவியேற்பு. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமன அடிப்படையில் உறுப்பினர்களாக நியமிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகளை உடனடியாக நியமனம் செய்வதற்கான பணிகளில் தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளிலும் அறுநூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நியமனம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் மாற்றுத்திறனாளி நகரமன்ற உறுப்பினராக மணிகண்டன் என்பவர் தேர்வு செய்யப்பட்டார்.
சார் அப்படியே இருங்க.
கவுன்சிலர் யாருன்னு சொல்லிடா.
அரக்கோணம் நகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு மணிகண்டன்
அரக்கோணம் நகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மணிகண்டன் ஆகிய நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை
சட்டமுறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும்
நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
கடவுள் அறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
அவருக்கு இன்று அரக்கோணம் நகராட்சி அலுவலக வளாகத்தில் ஆணையர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள், அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.